ரயில்வேக்கு சொந்தமான நிலங்களில் 2 கோடி கிலோ வாட் மின் உற்பத்தி திட்டம். மத்திய அரசின் இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்தின் கீழ் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டங்கள் மூலமாக 2 கோடி கிலோவாட் மின் உற்பத்தி செய்ய ரயில்வேக்கு சொந்தமான உபரி நிலங்களை பயன்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது என்று மத்திய ரயில்வே அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறினார். எரிசக்தி, சுற்றுச்சூழல் மற்றும் தண்ணீருக்கான கவுன்சில் சார்பில் நடத்தப்பட்ட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துதல், தூய்மையான எரிசக்தி தீர்வுகளுடன் இந்தியாவின் கிராமப்புற பொருளாதார மாற்றம் என்ற தலைப்பிலான மாநாட்டில் பங்கேற்ற மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் பேசும்போது, இந்திய ரயில்வே வரும் ஆண்டுகளில் 100% மின்சாரத்தால் ரயில்களை இயக்கும் நடைமுறைக்கு வரவுள்ளது. அதன் மூலம் உலகிலேயே மின்சாரம் மூலம் இயங்கும் மிகப்பெரிய ரயில் சேவை வலையமைப்பு கொண்ட நாடாக இந்தியா உருவெடுக்கும். மேலும் இந்தியாவில் தயாரிப்போம் திட்டத்தின் கீழ் ரயில்வேக்கு சொந்தமான உபரி நிலங்கள் மற்றும் ரயில் பாதைக்கு அருகில் இருக்கும் நிலங்களில் சூரிய சக்தி மற்றும் காற்றாலை போன்ற புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டங்கள் மூலமாக 2 கோடி கிலோ வாட் மின் உற்பத்தி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. ரயில்வேவுக்கான ஒட்டுமொத்த மின் தேவையும் இதன் மூலம் பூர்த்தி செய்யப்படும். இவ்வாறு உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தை சேமித்து வைக்கும் வகையில் பேட்டரி சேமிப்பு திறனையும் தேவைக்கு ஏற்ப ரயில்வே அதிகரிக்கும் என்று அவர் கூறினார்.